நிதியை நூறு சதவீதம் பயன்படுத்துவதை உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் Rti ஆர்வலர் கார்த்திக் முன்வைத்திருக்கிறார். தாரணி.
நன்றி வெற்றி, விரிவான தகவல்களை பதிவு செய்து.
ஒரு சமூக ஆர்வலருங்க, மதுரையை சார்ந்த ஒரு சமூக ஆர்வலர், அவர் பேர் கார்த்தி. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலியமாக வந்து ஒரு அறிக்கையை ஒன்று வாங்குறாங்க. அவர் அந்த அறி அறிக்கையை பார்த்ததுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி அடைகிறாரு. அதை ஊடகமும் வந்து பெரிய அளவில் பேசுகிறாங்க. அதாவது இந்த தலித் மக்களுக்காக செயல்படுறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களும் வந்து இந்த விஷயத்தை வந்து பெரிய அளவில் பேசப்படுறாங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆதி திராவிடர் துணை திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து தமிழ்நாட்டில் வந்து செயல்பட்டுட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட இந்த ஆறு வருஷத்தில் ஐயாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு கோடி வந்து அந்த மக்களுக்கு வந்து செலவு செய்யாமலே வந்து அந்த பணத்தை வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து திருப்பி ஒப்படைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து Rti மூலியமாக வந்து அவங்க வந்து பெற்றிருக்காங்க. இந்த தகவல் படி தான் இந்த தகவல் வந்து என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதி திராவிடர் மக்கள் வந்து சமூக பொருளாதாரம் மற்றும் கல்வியில் வந்து இதர பிரிவினர் இருக்காங்களா, மற்றவங்க இருக்காங்களா, அவங்களுக்கு இணையாக வரணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டு எண்பத்தி ஒன்றாம் ஆண்டில் வந்து நிதியாண்டில் வந்து இதுக்குன்னு தனியாக வந்து இந்த கவர்மெண்ட் வந்து பணம் ஒதுக்கியிருக்காங்க. அதாவது இந்த இந்த சட்டம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்துச்சா அப்படிங்கிறது கிடையாது, இந்தியா முழுக்க வந்தது. அந்த வருஷத்துலேருந்து வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ச இந்த குறிப்பிட்ட அதாவது அரசாங்க கணக்குப்படி ஆதி திராவிடர்கள், அதாவது நம்ம கணக்குப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தமிழ் மக்கள், பழங்குடியினர்கள், இவங்க வந்து எவ்வளோ சதவீதம் வந்து இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு பணத்தை ஒதுக்கி அவங்க கல்வியிலையும் பொருளாதாரத்தையும் மற்றவங்களுக்கு இணையாக வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இந்த சட்டம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த திட்டம் அதுலேருந்தே செயல்பட்டுட்டு வந்துட்டு இருக்குங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்குமான கிட்டத்தட்ட இந்த ஆறு வருஷத்தில் வந்து இந்த மக்களுக்கு வந்து எவ்வளவு பணம் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து ஒதுக்கியிருக்காங்க, அதில் வந்து எவ்வளோ செலவு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து அவங்க வந்து பார்த்துருக்காங்க. அதாவது இந்த ஆறு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கோடி கிட்ட வந்து மக்களுக்காக அவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு கோடி தான் வந்து செலவு செஞ்சுருக்காங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஐயாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு கோடி வந்து மக்களுக்கு வந்து செலவே செய்யாமல் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு நலத்திட்டமும் பண்ணாமல் திருப்பி வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டில் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது கோடிக்கு மேலே செலவு செய்யாமலே வந்து இந்த திமுக அரசாங்கம் வந்து மறுபடியுமே வந்து கவர்மெண்ட்டுக்கே வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒரு உண்மை. அது மட்டும் இல்லாமல் அதாவது இந்த துறை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆதி திராவிட நலத்துறை, இந்த துறையை கண்காணிக்கிறதுக்குன்னு வந்து நாற்பத்தெட்டு தலைமை பொறுப்பில் உள்ளவங்களும் அவங்களுக்கு உள்ளடக்கிய இருபது இருபது துறை இருபது துறையும், அது மட்டும் இல்லாமல் மாவட்டந்தோறும் ஆதி திராவிடர் நலத்திட்டத்தை கண்காணிப்பதற்காக அலுவலர்களும் சொல்லி இவ்வளோ பெரிய கும்பல் வந்து இந்த திட்டத்துக்காக வந்து செயல்படுறா செயல்படுறாங்க. ஆனால் இவ்வளோ பேர் இருந்துமே வந்து இந்த மக்களுக்கு வந்து இந்த பணம் வந்து சரியாக போகாமல், அதாவது இந்த மக்கள் படிக்கிறதுக்கோ சரி, அவங்க வசிக்கிற இடத்துல வந்து சாலையோ இருக்கட்டும், இல்லை கரண்டாக இருக்கட்டும், இல்லை வீட்டு வசதியாக இருக்கட்டும், இப்படி எல்லா வசதிக்குமே அந்த மக்கள் வந்து அவங்களோட பொருளாதாரமாக இருக்கட்டும், கல்வியில் இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து உயர்ந்து வரணும் அப்படிங்கிறதுக்கு போகாமல் இந்த ஐயாயிரத்தி முந்நூற்றி பதினெட்டு கோடி வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க அப்படின்னா இந்த அரசாங்கம் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த மக்கள் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த இதில் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்கே அதிமுக திமுக ரெண்டு அரசாங்கமே பழங்குடி மக்களுக்கு வந்து நாங்கள் தான் பாதுகாப்பு, நாங்கள் தான் அவங்களுக்கு எல்லாமே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தோம்னா இவ்வளோ பணத்தை வந்து செலவு செய்யாமலே மக்களுக்கு வந்து நல்லது பண்ணாமலே திருப்பி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களோட எண்ணம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த திமுக அரசாங்கம் வந்து எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நானூறு கோடிக்கு மேலே வந்து பணம் ஒதுக்கியிருக்காங்க. பதினாறாயிரம் கோடிக்கு மேலே ஒதுக்கிட்டு கிட்டத்தட்ட இது வரைக்குமே இந்த இது வரைக்குமே வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி சில்லற கோடி தான் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இன்னும் கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி நானூறு கோடிக்கு மேலே வந்து இந்த பணம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிதியாண்டு முடியறதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் இல்லைன்னா ரெண்டு மாதம் தான் வந்து முழுசாக இருக்குது. இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளே இவங்களால் இந்த பத்தாயிரத்தி நானூறு கோடிக்கு மேலே செலவு செய்ய முடியுமா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிங்க. அப்படி திமுக வந்து இந்த கவர்மெண்ட்டுக்காக இந்த மக்களுக்காக நாங்கள் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த திமுக வந்து எந்த அளவுக்கு ஆதி திராவிட மக்கள் மேலே ஒரு கரிசனமாக இருக்காங்க அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்து. இதை வந்து மக்களுக்கு, அதாவது இந்த தலித் மக்களுக்கு நாங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தகவலை வந்து நம்ம வந்து சொல்கிறோம்.
ஆறு ஆண்டுகளில் எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்ட நிலையில் எழுபதாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு மீதி ஐயாயிரம் கோடி ரூபாய் ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் சரியாக பயன்படுத்தப்படாமல் அரசுக்கே திருப்பி அனுப்பப்பட அனுப்பப்பட்டிருக்கூடிய ஒரு அதிர்ச்சி தகவலானது Rti மூலம் வெளியாக இருக்கிறது.